தன்னை அறிதல், தன்னைத்தான் அறிந்து கொள்ளுதல் என்று என்ன ஏக்கம் உள்ளவர்களுக்கு இந்த உபதேசம் ஒரு வரப்பிரசாதமாகும். காரணம், நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள், அதன் வழி செயல்கள் எவ்வாறு அந்த இயக்கங்கள் நடைபெறுகின்றது. இதுபோக நாம் அன்றாடம் மனிதனுடைய வாழ்க்கையிலே மூன்றிலே ஒரு பாகம் நாம் இரவு தூக்கத்திலே தான் வாழ்கின்றோம். இந்த தூக்கத்தின் அதில் இருக்கக்கூடிய சில நுண்ணிய விஷயங்களை நாம் சிந்தித்து தெளிவாக தெரிந்து கொள்ளும் வண்ணம் அந்த தூக்கம் எதனால் வருகின்றது என்பதை பற்றியும் இந்த உபதேசத்திலே குறிப்பிடுகின்றார்கள். என்றால் நாம் விழித்திருக்கும் நேரமெல்லாம் நம்முடைய நினைவுகள் ஒரு பக்கம் சுழன்றாலும் நாம் தூங்குகிறோம் என்று சொல்லுகின்றோம். ஆனால் தூக்கத்தில் என்ன நடக்கின்றது, நாம் நம்முடைய நினைவுகள் எங்கே செல்லுகின்றது, எந்த நிலையில் இருக்கின்றோம், அந்த நேரம் உடலுக்குள் என்ன நிகழ்வுகள் ஏற்படுகிறது என்று நமக்கு அதிகம் தெரிவதில்லை. மற்றவர்கள் நம்மை பார்த்து சொன்னாலும் கூட நமக்குள் என்ன நடக்கின்றது, எதனால் அந்த தூக்கம் வருகின்றது என்பதையெல்லாம் நாம் அதிகம் சிந்தித்ததும் இல்லை. ஆனால் அதற்குண்டான விளக்கங்களாகத்தான் இந்த உபதேசம் கொடுக்கின்றார். ஏன் தூக்கத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இயற்கையிலே இந்த சூரிய குடும்பத்தில் சூரியனோ சந்திரனோ கோள்களோ நட்சத்திரங்களோ அல்லது தாவர இனங்களோ இவைகளெல்லாம் மனிதனுக்குண்டான சில விசித்திரமான அல்லது சில ஜீவராசிகளுக்கு உண்டான விசித்திரமான செயல்கள் எல்லாம் அவைகளுக்கு கிடையாது. நமக்கு தாகம் ஏற்பட்டால் நாம் நீரை தேடி சென்று குடிக்கின்றோம். பசிக்கிறது என்றால் உணவை தேடி அதை உட்கொள்கின்றோம். இதையெல்லாம் முடிந்து விட்டால் நாம் படுத்து உறங்குகின்றோம். ஆனால் மற்ற தாவர இனங்களோ இவைகளுக்கு அது போன்ற செயல் இல்லை. கல், மண், கனி வளங்கள், இயற்கையில் இருக்கக்கூடிய சில இது போன்ற நிலைகளுக்கு அத்தகைய தேவை, அதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றார். மனிதனுக்கும் சரி, மனிதனை ஒத்த உயிரினங்கள் சில ஜீவராசிகளுக்கும் தன்னுடைய தேவை என்று ஒன்று இருக்கின்றது. அதில் மனிதனுக்கு தேவை அதிகமாகவே இருக்கின்றது. அதைத்தான் எண்ணம் என்றும் உணர்வின் எண்ணம் என்றும் உணர்வின் தேவை என்றும் இங்கே பிரித்து காட்டுகின்றார். இதையே குழந்தையாக இருக்கும் பொழுது நாம் சிந்தித்து பார்த்தால் அதுவும் தெரியும். குழந்தைக்கு என்று தனக்கென்று அது எது தேவை என்று அது எண்ணி கேட்கிறதா என்றால் இல்லை. அதுபோலதான் என்றால் இது தெரிந்து கொண்டால் நம்மை நாம், அதாவது தான் யார், நான் யார், உயிரால் உருவாக்கப்பட்ட இந்த உடல் என்றாலும் இந்த உடலுக்குள் என்ன வித்தியாசங்கள் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த தூக்கத்தை, இதனுடைய அவசியம் குறிப்பாக ஜீவராசிகளுக்கு மனிதனுக்கு ஏன் இருக்கிறது என்றால் மற்ற தாவர இனங்கள் இவைகளுக்கெல்லாம் ஒரு நிலை கொண்ட சுவாசம்தான். ஆக இதில் ஒரு நிலை கொண்ட சுவாசம் என்றால் அவை ஒரு அமில சக்திகளை, ஒரு குணம் கொண்ட சக்திகளை மட்டும்தான் எடுத்துக்கொள்கின்றது, அதையே அது விளைய வைத்துக் கொள்கின்றது. ஆக மாறுபட்ட அமிலங்களோ மாறுபட்ட குணாதிசயங்களோ அவைகளிடம் கிடையாது. கனிவளங்களாக இருந்தாலும் அப்படித்தான். அதற்குத்தான் சில உதாரணங்களை சொல்லினார். வெங்காயத்தை எடுத்தோம் என்றால் அதற்கென்று ஒரு அமில குணம் உண்டு. அதை நாம் அதாவது வாயிலே போட்டாலும் எரிகின்றது, அல்லது அந்த வெங்காயத்தினுடைய மணம், அந்த அமிலம் நம் கண்களில் பட்டால் கண்ணிலே நீர் வடிகின்றது, எரிகின்றது. மிளகாய் செடியும் அப்படித்தான். அதனுடைய மணத்தையோ மற்ற நிலைகளை நுகர்ந்தால் நமக்கு நெடி வரும். இது போன்றுதான். ஏனென்றால் இதை ஏன் சொல்லுகிறார் என்றால், இப்படி ஒவ்வொரு அமில குணம் என்று சொல்லப்படப்போது ஒரு நிலை என்றால் இப்படித்தான் வெங்காயத்திற்கு ஒரு குணம், மிளகாய்க்கென்று ஒரு குணம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கின்றது. ஆனால் மனிதனுக்கு ஒரு குணம் அல்ல, எண்ணிலடங்காத குணங்களை நாம் வளர்த்திருக்கின்றோம். காரம், காரம் என்றால் மிளகாய், நமக்குள் அந்த கோப குணம் இந்த காரத்தின் தன்மை கொண்டது. சலிப்பு, சஞ்சலம் இவைகள்லாம் புளிப்பின் தன்மை கொண்டது. மகிழ்ச்சியான உணர்வு என்றால் இனிப்பின் தன்மை கொண்டது. வேதனை என்றால் விஷத்தின் தன்மை கொண்டது. இப்படி மனிதனுக்குள் 1008 குணங்கள் பல கோடி உணர்வலைகளாக, அந்த உணர்வின் அமிலங்களாக, எண்ணிலடங்காத அணுக்களாக இந்த உடல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக ஒரு நிலை கொண்ட தாவரத்திற்கு அதனுடைய தேவை என்று தனித்து தேவை ஒன்றுமில்லை. தன்னிச்சையாக சூரியனுடைய ஒளி கதிர்களில் தாக்கப்பட்டு இந்த வெப்பத்தினால் புவியின் ஈர்ப்பின் துணை கொண்டு நீரை எடுத்துக்கொள்வதும், அதன் வழி எதிர்மறையாக தன்னுடைய அதே இனச்சத்தை காட்டிலிருந்து கவர்ந்து அது வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அது இரவோ பகலோ மற்ற நிலையிலோ அதற்கு கிடையாது. தனக்கென்று தேவை என்று எதுவும் கிடையாது. அந்த தேவைக்காக அது தனித்த நிலையில் செயல்படுவதும் இல்லை. ஆனால் ஏற்கனவே சொன்னது போன்று எண்ணிலடங்காத குணங்கள் நமக்குள் இருப்பதால், ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான இயக்கம். நாம் சில நேரம் கோபமாக இருக்கின்றோம், சில நேரம் அமைதியாக இருக்கின்றோம், சில நேரம் சந்தோஷமாக இருக்கின்றோம், சில நேரம் எரிச்சலோடு இருக்கின்றோம். இப்படி எந்தெந்த உணர்வின் அடிப்படையில், எந்தெந்த குணாதிசயங்கள் அடிப்படையில் நாம் வாழ்க்கையில் சந்திக்கின்றோமோ அவைகளெல்லாம் அதற்கொத்த நிலைகள் எல்லாமே நம்முடைய ஈர்ப்பாக, நம்முடைய நினைவாக, நம்முடைய இச்சைக்கொப்ப உள்ளே வருகின்றது.
நான் சொல்லலாம், நான் தான் கோபப்பட்டேன், நான் தான் வேதனைப்பட்டேன், நான் தான் எரிச்சல் பட்டேன், நான் தான் சந்தோஷப்பட்டேன் என்று நான் சொன்னாலும் அந்த இயக்கத்தில் இருக்கும் பொழுது அது நான். ஆனால் உடலுக்குள் சென்று விட்டால் தானாகி விடுகின்றது. ஏனென்றால் நாம் ஒரே குணத்தில் எல்லா நேரமும் இருப்பது இல்லை. இப்படி மாறுபட்ட குணாதிசயங்கள் நமக்குள் இருப்பதால் இந்த உடலுக்குள் எப்படி இன்னைக்கு விஞ்ஞான ரீதியாக பல அமிலங்களை அல்லது கெமிக்கல் ரசாயனம் என்று சொல்லுகின்றார்களே, இதில் கலவைகளை மாற்ற மாற்ற அது எப்படி வேதியியல் மாற்றங்கள் என்று ரியாக்ஷன் என்று சொல்லுகின்றார்களோ, இதுபோன்று நம் உடலுக்குள் எண்ணிலடங்காத குணங்கள் அதனுடைய குண அமிலங்களாக இப்படி மாறுபாடான நிலைகள் கொண்டு ஒன்றுக்குள் ஒன்று ஒன்றுக்குள் ஒன்று கலந்து கரைந்து மாறி உருவேற்று வளர்ச்சியாகி பெருகி இப்படித்தான் இந்த உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் ஒவ்வொன்றும் இணைந்த நிலைகள் கொண்டு நாம் ஓரளவுக்கு சமமான நிலைகள் இருந்தால் ஆரோக்கியமாக வாழ்கின்றோம். ஆக இதையே புரியும்படியாக சொன்னால், மனிதன் இயல்பான நிலைகள் கொண்டு அவன் உடல் உழைப்பு உழைத்து பகல் நேரத்தில் வேலைகளை எல்லாம் செய்து அது இயல்பான நிலைகள் அவன் செயல்பட்டிருந்தான் என்றால் அவனை அறியாமலே இரவு நேரம் அல்லது ஒரு சரியான நேரத்திலே அவனுக்கு கொட்டாவியே வருகின்றது. ஏனால் உடல்ல இருக்கக்கூடிய அணுக்கள் அதனுடைய தன்னை காத்துக்கொள்ளும் நிலையாக அந்த உடல் வெப்பத்தினால் அந்த அலைகளை வெளிப்படுத்தி மனிதனுடைய, அதாவது அவன் நிமிர்ந்து கைகால்களை அசைத்து செய்யக்கூடிய நிலைகளை அது சிறுக சிறுக குறைத்து அவனை அமைதி கொண்டு தூக்கத்திற்கு அதை அழைத்து செல்லுகின்றது. ஏனென்றால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அணுதான், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அமில குணங்கள் தான். ஆனால் அவைகளுக்கென்று தன்னுடைய வளர்ச்சிக்கு என்று தேவை. இப்பொழுது எப்படி நாம் தாகம் அடிக்கிறது என்று சொல்லப்பட போகும்போது நீரை தேடி உணர்வின் தேவை என்று அந்த எண்ணங்கள் தூண்டப்பட்டு நாம் செயல்படுகின்றோமோ, இது போன்ற ஒவ்வொரு அணுக்களும் அதனதன் நிலைகள் வரும்பொழுது இப்படி ஏகோபித்த நிலைகள் வரப்பட போகும்போதுதான் அந்த நிலை நமக்குள் கொட்டாவியாக வருகின்றது. நாம் சொல்லுகின்றோம், நான் வேலை செய்தேன், களைத்து விட்டேன், சோர்வடைந்தேன் என்று சொல்லலாம். ஆனாலும் நாம் எந்த செயலில் இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், அல்லது அதன்பால் எண்ணத்தை செலுத்தாவிட்டாலும் நம்மை அறியாமலேயே நம் உடலில் உள்ள இவ் எண்ணத்தின் மோதலின் செயல் நிலையினால் நாள் முழுவதும் நம் செயல் இருக்கும் பொழுது இந்த உடலில் உஷ்ண அலைகள் ஆவியாக கொட்டாவி வெளிப்பட்டு உடல் உறுப்புகளுக்கு அமைதிப்படுத்தும் நிலையான உறக்கம் கொள்ள வேண்டி இருக்கின்றது. ஏற்கனவே சொன்னது போன்றுதான் எத்தனையோ நம்முடைய எண்ணங்கள் ஒவ்வொரு அணுவின் தன்மை கொண்டு வளர்ச்சி பெற்ற நிலையில் செயலாக்க தொடர்ந்து நிகழும் பொழுது நாம் இன்று வேலை செய்ய வேண்டும், இன்று சிறிது நேரம் அதிகமாக செயல்படுத்த வேண்டும் என்று நாம் நினைவை செலுத்தினாலும் இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த குணாதிசயங்கள் அதற்குண்டான அதனுடைய திறன் குறையப்பட போகும்பொழுது அல்லது அதற்கு வேண்டிய உணவு அவசியம் தேவை என்ற நிலை வரப்பட போகும்போது அந்த அமைதிக்காக அதைத்தான் இங்கே சொல்லுகின்ற, நாம் தூங்க நாம் விருப்பமில்லை என்றாலும் உறங்க வேண்டிய எண்ணமில்லை, வேலை செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தாலும் இது தன்னிச்சையாக அந்த உடல் உஷ்ண அலைகளாக அது வெளிப்பட்டு, இன்று விஞ்ஞான ரீதியாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கம்ப்யூட்டரையோ அல்லது ஒரு போனையோ நாம் சுவிட்ச் ஆஃப் செய்கின்றோம் அல்லது ஷட் டவுன் செய்கிறோம் என்று சொல்லுகின்றோமே, இதுபோன்று நம் உடலில் அந்த வெக்கை அலைகள் கொட்டாவியாக வெளிப்பட்டு மனிதனை தன்னிச்சையாக அவனை உறக்கத்திற்கு அழைத்துச் செல்கின்றது. ஏனால் அந்த அணுக்களுக்கு அதற்கு வேண்டிய ஆகாரத்தை அது அந்த நேரம் எடுத்தால்தான் அது சீராக வேலை செய்யும். அதை நாம் சோர்வு என்று சொல்லுகின்றோம், அல்லது என்னால் உடலுக்கு அது முடியவில்லை, நான் உறங்கி எழுந்தால்தான் வேலை செய்ய முடியும் என்று சொல்லுகின்றோம். இதையே மனிதனுக்குள் என்ன உணர்வுகள் மோதல், அதைத்தான் இங்கே மோதல் என்று சொல்லுகின்றார். ஆனால் இதுவே எதிர் மோதலாக இருந்தால், மனதிலே ஒரு போராட்டம் இருந்தால், அல்லது அந்த இரவு நேரம் படுக்க நேரம் நமக்குள் குணாதிசயங்கள் ஒன்று கொண்டு போர் முறையாக இருந்தால், நாம் படுத்தாலும் சரி, அல்லது இந்த கொட்டாவி என்று சொல்கின்றோமே, இந்த கொட்டாவி கூட அந்த நேரம் வராது. எதிர்மறையாக விழித்த நிலையாக இருக்கும். கண்ணை மூடினாலும் மீண்டும் மீண்டும் திறந்து திறந்து பார்ப்போம், அல்லது பிறண்டு பிறண்டு படுப்போம், அல்லது எழுந்து போகச் சொல்லும், அல்லது எழுந்து உட்காரச் சொல்லும், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக இதை இன்னும் புரியும்படியாக நாம் தெரிந்து கொள்வதற்காக சொல்ல வேண்டும் என்றால், நாம் பகலிலே ஒரு 16 மணி நேரம் எடுத்துக்கொண்டாலும் எத்தனை நினைவுகள் எண்ணங்கள் கொண்டு நாம் செயல்படுகின்றோம். இது ஒரு உலகம். ஆனால் இந்த மீதி 8 மணி நேரம் நாம் இந்த உலகம் உறங்கி விடுகின்றது. ஆனால் உடலுக்குள் உருப்பெற்ற அணுக்கள், அந்த ஈஸ்வரப்பற்று சொன்ன மாதிரி குண அமிலங்கள் என்று சொல்லுகின்றார்களே, பல அமிலங்கள் இந்த உடலுக்குள் இருப்பதால் அவை விழித்த நிலையில் இருந்து செயல்பட்டு அவைகளுக்கு வேண்டிய ஊட்ட சக்தி எடுத்து இந்த உடலை, உறுப்புகளை, நம்மை அது சீராக இயக்கச் செய்கின்றது. ஏனென்றால் நான் நான் என்று சொல்கின்றமே, இது அனைத்துமே தானாக உடலுக்குள் எண்ணில் அடங்காத அணுக்களாக இருக்கின்றது. ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நேரத்திலும் 1008 குணங்கள் கொண்டு கோடிக்கணக்கான உணர்வு இருந்தால் எல்லா நேரமும் 1008 குணங்கள் கொண்டு கோடி உணர்வு இருப்பது ஒரு உணர்வில் தான் இருப்போம். ஆனாலும் உடலுக்குள் விளைந்த அணுக்களுக்கு அதுக்கு அந்த நிலை தேவைப்படுகின்றது. அதைத்தான் இங்கே தெளிவாக சொல்லி, தாவர இனங்களோ மற்ற நிலைகளோ ஒரு நிலை கொண்டு இருக்கின்றது. ஆனால் மனிதனுக்குள் பல நிலை இருப்பதால் இத்தகைய உணர்ச்சிகள் அவனுக்கு தேவை. நான் எனக்கு தேவை என்று சொல்ல அந்த அணுக்களுக்கு அது தேவை. அந்த அணுக்கள் அதற்கு வேண்டிய ஆகாரத்தை எடுக்கின்றது. சில பேருக்கு இரவில தூங்கும் பொழுது பார்த்தால் எண்ணில் அடங்காத கனவுகள் எங்கெங்கோ செல்வதாகவும் யார் யாரையோ பார்ப்பதாகவும் முன்பின் பார்க்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் விழித்து சிறிது நேரம் கழித்து ஞாபகப்படுத்தினால் எதுவுமே ஞாபகம் இருக்காது. ஒரு சிலருக்கு எனக்கு கனவே வரவில்லை என்று சொல்லுவார்கள், அல்லது இது எல்லாம் கனவு தெரியவில்லை வேண்டும் என்றால் சொல்லணுமே தவிர கனவில்லாத மன என்ன உணர்வின் ஓட்டமில்லாத மனிதன் கிடையாது. அதை தெளிவாக புரிகிற மாதிரி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு சினிமா படம் ஓடுவது போன்று நாம் விழித்திருக்கும் பொழுது ஒரு படம் ஓடுகின்றது, கண்ணை மூடி நாம் உறங்கிவிட்டால் வேறு ஒரு படம் ஓடுகின்றது.
அதைத்தான் அந்த அமில குணங்கள் என்று சுட்டி காட்டி இதில் ஒன்றுக்கொன்று போர் முறையாகிவிட்டால் மனிதனுக்கு தூக்கம் கெட்டுவிடுகின்றது அல்லது அதிர்ச்சியாகி எழுந்து உட்கார்ந்து விடுகின்றான். இப்படி தூக்கத்தில் வேலை செய்வோரும் உண்டு. இதை ஏன் இங்கே சொட்டு நமக்கு தொட்டு காண்பிக்கிறார் என்றால், ஜீவன்கள் தான் இப்படி உறங்குகின்றது, ஆனால் பூமியோ கோளங்களோ மற்ற தாவரங்களோ உறங்குவதில்லை. ஏனென்றால் அவைகள் தூங்கிவிட்டால் இந்த உயிரான்மாக்கள் அல்லது உயிரினங்கள் நம்மை போன்ற மனிதர்கள் இங்கே வாழ முடியாது. ஆக ஜீவ துடிப்பும் இருக்காது. அதைத்தான் இங்கே சுட்டி காட்டிவிட்டு இதில் ஏற்கனவே சொன்னது போன்றுதான் இந்த தூக்கத்தை மனிதனுக்கு கிடைத்த இந்த பொக்கிஷத்தை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். அதை விடுத்துவிட்டு உண்டு கழித்து உறங்கி மனம் போன போக்கில் வாழ்க்கையாக வாழ்ந்து நாம் வீணடிக்கக்கூடிய நிலைகளாக இல்லாதபடி மீண்டும் ஒரு நிலை கொண்ட ஞானத்தின் வளர்ச்சிக்கு வர வேண்டும். அதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றனர். ஆக இங்கே யாரையும் தூங்க வேண்டாம், முழித்திருங்கள் என்று அப்படி சொல்ல வரவில்லை. நாம் பகலிலே நாம் இதையெல்லாம் செய்கிறோம் என்று சொன்னாலும் இரவிலே நமக்குள் என்ன நடக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்குத்தான். ஆக தூங்காமல் தூங்கும் நிலை பெற வேண்டும். ஆக விழித்த நிலை என்று அல்ல. கண்கள் மூடி இருக்கலாம், நாம் உறங்கிக் கொண்டும் இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள் எந்த உணர்வுகள் இரவு நேரத்திலே உறங்கும் பொழுது செயல்படுகிறது என்று சொல்கின்றோமோ அந்த நிலையை மாற்றி ஒரே நிலையாக கண்கள் விழிப்பு இல்லாதபடி உணர்வுகள் அனைத்தும் விழித்த நிலையாக நாம் இரவிலே கனவு காணுபவர்கள் சொல்லுகின்றார்களே, என் இரவெல்லாம் நான் எங்கெங்கோ சென்றேன் என்று சொல்வது போன்று உடல் அசைவில்லாது இருந்தாலும் உடல் உறுப்புகள் அது அமைதியாக இயங்கிக் கொண்டிருந்தாலும் நம்முடைய நினைவுகள் உணர்வுகள் அந்த ஒளியான நிலையாக ஒளியுடன் ஒளியாகவே விழித்த நிலையாக, ஏனென்றால் கண்கள் அல்ல நம் உணர்வுகள் விழித்த நிலையாக தூங்காமல் தூங்கும் நிலையாக அந்த பேரருள் பேரொளியாக நாம் அந்த நிலை பெற வேண்டும். ஆக அந்த ஒரு நிலை, அந்த ஒரு நிலை என்றுதான் அடிக்கடி ஞானகுரு நமக்கு சொல்வது போன்று ராமன் மணலை குவித்து ராமலிங்கமாக பூஜித்தான் என்று சொன்னாலும் ராமன் மணலை குவித்தான், தனக்குள் எத்தகைய பகமை இல்லாது, எதிர்ப்பு இல்லாது, ஒன்றுக்கொன்று உணர்வுகள் போர் இல்லாது அனைத்தையும் ஒருநிலைப்படுத்தி ஒன்று இணைத்து உயிரோடு ஒன்றக்கூடிய நிலையாக அந்த ஒரு நிலை எப்படி தாவர இனங்கள் மற்ற நிலைகள் ஒரு நிலை கொண்டு அவைகள் ஒரே நிலையாக அது இருந்த இடத்திலிருந்து உயர்ந்த சக்தியை எடுத்து உயர்ந்த பலன்களை கொடுப்பது கொண்டு மனிதனும் இத்தகைய ஆற்றலை பெற்றுவிட்டான் என்றால் வெளித்த நிலையாக இன்று நாம் விண்ணிலை காணுகின்றமே நட்சத்திரங்கள், துருவ நட்சத்திரம், சப்தரிஷி மண்டலங்கள், அவை எப்படி மின்னிக் கொண்டிருக்கின்றனோ இதுபோன்று அந்த ஒளியான உணர்வுகளை கவர்ந்து நாமும் ஒளி நட்சத்திரமாக அதைத்தான் தூங்காமல் தூங்கும் நிலை என்று சொல்கின்றோம். என்றால் நாம் ஒரு தூக்கம் உறக்கம் என்று சொன்னால் கண்களை மூடி விடுகின்றோம். கண்களை திறந்து பார்த்தால்தான் எதுவுமே நாம் காண முடியும், அதுவும் நமக்கு தெரியும். ஆனால் கண்கள் மூடிவிட்டால் நமக்கு எதுவும் தெரிவதில்லை.
உறக்கத்திலே நாம் கண்கள் மூடித்தான் இருக்கின்றன, ஆனால் நினைவுகள் உறங்கவில்லை, உணர்வுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதுபோன்று இங்கே இதில் உட்பொருளே நாம் கண்கள் மூடியிருந்தாலும் உணர்வுகள் நினைவுகள் சுரண்டு கொண்டிருந்தாலும் அது என்றுமே அந்த நட்சத்திரங்கள் எப்படி மின்னிக் கொண்டிருக்கின்றதோ அந்த ஒளியான நிலையாக, ஒளியான உணர்வுகளை கவர்ந்து ஒளியை உமிழ்த்து கொண்டிருக்கும் நிலையாக நாம் விழித்த நிலையாக என்றால், மீண்டும் விழித்த நிலை என்றால் கண்கள் விழித்த நிலை அல்ல, ஒளியின் உணர்வாக எப்படி கண்களை மூடினால் இருள் அடைந்து விடுகின்றதோ அதுபோன்று இல்லாது ஒளியான நிலையாகவே நாம் ஒளியுடன் ஒளியாக இணைந்து தூங்காமல் தூங்கும் நிலையாக இதை பெற வேண்டும் என்பதுதான் இந்த உபதேசத்தினுடைய முக்கியமான அம்சம். அது தன்னைத்தான் அறிதல் என்ற நிலையில் நமக்குள் இருக்கக்கூடிய அத்தனை விதமான அணுக்களையும் பல கோடி உணர்வுகளையும் பல கோடி குணங்களையும் பல கோடி அணுக்களையும் உயிரோடு ஒன்றச் செய்து ஒளியின் தன்மையாக பிரகாசித்து விண்ணிலை துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலங்கள் எப்படி கோடான கோடி எவ்வளவோ தூரங்களுக்கு அப்பாலும் அது மின்னிக்கொண்டு அகண்ட அண்டத்தில் எங்கு வேண்டுமென்றாலும் அவர்கள் வாழ்வாங்கு என்றும் 16ஆக விழித்த நிலையாக பேரருள் பேரொளியாக அவர்கள் சென்று அலைந்து அகண்ட நிலையில் இருந்து தமக்கு வேண்டியதை எடுத்து, அதைத்தான் உணர்வின் என்ன தேவை என்று சொல்லுகின்றார். அது எது தேவையோ அந்த ஒளியின் நிலையாகவே நாம் என்றுமே திரும்பவும் சொல்லும் நாள் அந்த விழித்த நிலையாகவே, என்றால் விழித்து என்று சொல்வது இங்கே கண்கள் திறந்து கண்கள் மூடி அல்ல, ஒளியாகவே இருந்தால் அங்கே இருள்கள் சூழ்வதில்லை, இருளான நிலைகள் அகன்று செல்லுகின்றது. ஆக சூரியன் நாம் காலையிலே பார்க்கின்றோம், இரவிலே பார்க்க முடிவதில்லை, இருள் அடைந்து விட்டது என்று சொல்லுகின்றோம். ஆனால் அந்த சூரியனே 24 மணி நேரம் இருந்தால் எப்படி அங்கே இருள்கள் அகன்று செல்லுகின்றதோ, இதுபோன்று நாம் ஒளியுடன் ஒளியாக தூங்காமல் தூங்கும் நிலை பெற வேண்டும் என்பதைத்தான் ஈஸ்வரப்பற்று இங்கே நமக்கு உணர்த்துகின்றார்கள்.